ஏன் இவர்கள் இன்னும் நித்திய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கவில்லை? யாரு? ஆ, மரித்து போன பரிசுத்தவான்கள், எடுத்துக்கொள்ளப்பட்ட புதிய ஏற்பாட்டு சபை எங்கே இருக்கிறது? இப்ப எங்கே இருக்குது? பரதீசில. ஏன் இந்த பரதீசில இருக்கு தெரியுமா? இவர்களுக்கு இன்னும் ஒரு வாழ்க்கை உண்டு. அது எத்தனை வருஷம்? இப்ப நமக்கு எத்தனை வருஷம் கர்த்தர் தந்திருக்கிறாரு? எழுபது வருஷம் இல்லையா? எத்தனை நாள் நான் அழுது இருக்கிறேன், எத்தனை நாள் நீங்க அழுது இருக்கிறீங்க? இது என்ன ஆண்டவர், இது ஒரு வாழ்க்கையா? இன்னா பிறந்தோம், இன்னா வாழ்ந்தோம், இன்னா செத்தோம், அவ்வளவுதான். எப்ப பிறந்தா, எப்ப வாழ்ந்தா, எப்ப செத்தாய் தெரியல. அல்லேலூயா. இன்னா பிறந்தது போல இருக்கு. ஐம்பது அறுபது வயசை தொட்டாச்சு. உங்களுக்கு இப்ப எப்படி எத்தனை வயசு? உங்களுக்கு இப்ப என்னோட பயங்கர பயம். ஐயோ, இவர் சொல்லிய பார்த்தா நான் எழுபது தொட போறேனே, அவ்வளவுதான். மணி அடிக்கும். எழுபதுல இருந்தே டைங் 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 அடிச்சுட்டே தான் இருக்கும். ஆமென். ஒன்னாம் மணி ஓசை கவனமா இருக்கணும். அங்கங்க அடிக்கும் போகும் பாருங்க. ரெண்டாம் மணி அடிக்கும். அப்பமே எழுபதாவது தொட்டாச்சு இல்லை. இனியாவது ஆயத்தமா இல்லாமா? ஆயத்தம் ஆகணுமா ஆக வேண்டாமா? போமாட்டேன் போமாட்டேன் போமாட்டேன். என்ன போமாட்டேன்? எனக்கு இந்த வீட்டை விட்டு இந்த பாரு வேலை காட்டாத, வீட்டை விட்டு போக மாட்டேன், வீட்டை விட்டு போய்த்தானே ஆகணும். பைபிளை படி, ஆமென், ஜபத்தை பண்ணு, ஆயத்தம் ஆகு. கிருப எழுபது வயசை தொட்டது கிருப. ஆண்டவரை எனக்கு எழுபது வயசை தொட முடியுமான்னு. ஏன்னா எழுபது வயசை தொட்டது கிருப. இனியாவது ஆயத்தமாகலாம். இனியாவது அவங்களுக்கு தெரியும் இல்ல, சத்தியம் தெரிஞ்சாச்சு இல்ல, இனியாவது ஆயத்தமாகலாம். நம்ம நிலைமை நம்ம நிலைமை டப்புன்னு நமக்கு இந்த எழுபதெல்லாம் தொடக்க முன்னாடி நமக்கு மணி அடித்தாலோ, ஆமென், எங்கே போவோம்? நம்ம மேல போமா கீழே போமா தெரியாத பாஸ்டர். ஏமா வயசானவர்களே, நீங்கள் ரொம்ப பாக்கியசாலிகள். ஆமென். எழுபதுக்கு மேல இருக்கிறவங்க ரொம்ப பாக்கியசாலிகள். தயவு செய்து இந்த வீட்டை விட்டுட்டு போக மாட்டேன்னு கம்பியை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்காதீங்க. எனக்கு யார பிள்ளை விட்டு போக மாட்டேன்னு அதெல்லாம் விட்டு விட்டு பைபிளை எடுத்து இரவும் பகலும் தியானித்து, ஆமென், உங்களை பரிசுத்தப்படுத்தி இனி கெட்டாத்த பேசாதீங்க. என்ன எழுபதுக்கு பிறகுல கெட்டாத்தோன்னு பேசாதீங்க. வஞ்சகம் இருக்கக்கூடாது, வைராக்கியம் இருக்கக்கூடாது, செத்தாலும் மருமகிட்ட பேச மாட்டேன்னு இருக்கக்கூடாது, இந்த மருமகிட்ட பேச மாட்டேன்னு இருக்கக்கூடாது. வயசு எழுபது, பி ரெடி.